நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நமது இன்றைய ராசி பலன்களில் இன்னைக்கு நம்ம பார்க்க போவது செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 12ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு கேட்டை நட்சத்திரத்தில் சந்திர பகவான் அனுக்கிரகம் பண்ண போறார். நவராத்திரி நடந்துட்டு இருக்கு. நவராத்திரியிலே துர்க்கைக்குரிய 3 நாட்கள் முடிந்தன. இன்றைக்கோடு மகாலட்சுமியுடைய பூஜைகள் அதில் 3வது நாள் இன்னைக்கு. நாளைக்குலேருந்து சரஸ்வதியுடைய பூஜைகள் நடக்கும். துர்காலட்சுமி சரஸ்வதின்னு பார்க்கும்போது இன்னைக்கு மகாலட்சுமியுடைய பூஜைகள் நடத்த வேண்டிய அற்புதமான நாள் நவராத்திரி நேரம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் சந்திர பகவான் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்காருன்னு பயப்பட வேண்டாம். சந்திர பகவான் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் குரு பகவானுடைய அனுக்கிரகம் 9ஆம் இடத்தில் பதிவது ஒரு நன்மையை தரும். சந்திர பகவான் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் அவருக்கு இடம் கொடுத்த ராசிநாதன் 7ஆம் இடத்தில் இருக்கார். இன்னைக்கு பயணங்களை அவாய்ட் பண்ணணும், உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். ஆனால் பெரும் புகழ் சேரும். திருமணத்திற்கு நல்ல வரன் பற்றிய செய்தி வரும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் வரும். நவராத்திரியிலே 6வது நாளாக இருக்கக்கூடிய இந்த நாளில் மகாலட்சுமி வழிபாடு செய்கிறோம். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்க சக்கரகதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே என்று வழிபாடு செய்தால் செல்வ செழிப்பு பெருகும். ரிஷபராசி என்பர்களே, ராசிநாதன் சுக்கிர பகவானுடைய அனுக்கிரகம் சுகஸ்தானத்தில் இருக்கு. ஒரு வீட்டை ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுக்கிடுவீங்க. அந்த வீட்டில் நறுமணப் பொருள்களுடைய வாசம் இன்னைக்கு இருக்கணும். மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். ஒருத்தருடைய ஜாதகத்தில் சூரியன் கெட்டு போயிருந்தா அவர் சூரியனுக்கு அர்க்கியம் விடணும். சந்திரன் கெட்டு போயிருந்தாருன்னா வீட்டை ரொம்ப அழகாக வச்சுக்கணும். செவ்வாய் கெட்டு போயிட்டாருன்னா தரையில் அமர்ந்து செவ்வாயுடைய மந்திரங்களை சொல்லணும். புதனை பலப்படுத்தணும்னு சொன்னால் முக பார்க்கும் கண்ணாடியில் அடிக்கடி முகம் பார்க்கணும். குருவை வசீகரிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் வாசனை திரவியங்கள், வீடு இனிய வார்த்தைகள் பேசணும். இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு அமைப்பு இருக்கு. இன்னைக்கு ரிஷபராசிக்காரர்கள் வீட்டில் நறுமண புகை இருக்கணும், நன்மைகள் நிறைய நடக்கும். வாகனங்களை சுத்தமாக வச்சுக்கணும். செய்தொழில் இன்னைக்கு நல்ல விருத்தி அடையும். உடன் பிறந்தவர்களோடு பகை வரும். மிதுன ராசி என்பவர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் போயின்னு இருக்கார்.
சாப்பிட்ற உணவு சரியான உணவாக இருக்கணும். சில பேர் வந்து சாப்பாட்டில் ஒவ்வாத உணவு சாப்பிட்ருவாங்க. சார் நான் அந்த இடத்துல சாப்பிட போனேன் சார், அஜினோமோட்டோவை நிறைய கலந்துட்டாங்க சார், எனக்கு ஒத்துக்காமல் போச்சு சாருங்கிற ஒரு நண்பர் வந்து. சிலருக்கு சில உணவுப் பொருட்கள் ஒத்துக்கிறது இல்லை. மிதுனராசிக்காரர்கள் இன்னைக்கு வெளியிடத்தில் சாப்பிடும்போது கவனமாக இருக்கணும். இந்த நாள் சுக்கிர பகவான் அனுகூலமாக இருக்கிறதால மனைவி வகையில் அனுகூலம் உண்டு, வாகன வகையில் அனுகூலம் உண்டு. சூரிய பகவானும் புதன் பகவானும் 4ஆம் இடத்துல இருக்கிறது சொந்த வீடு மனை வாகனம் வாங்குற யோகத்தை கொடுக்கும். ஜென்மத்தில் குரு இருக்கார், அப்பப்போ கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குதான் செய்யும், உடம்பை பார்த்துக்கணும். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திர பகவான் 5ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார், கொஞ்சம் நீச்சமாகத்தான் இருக்கார். அப்போ மனதில் ஏதோ சில குழப்பங்கள் நமக்கு இருந்துருக்கா. இந்த நாளில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டை சுத்தமாக வைத்து கொண்டாலே சந்திர பகவான் நன்மைகளை செய்வார். யாரெல்லாம் வந்து தாயை மரியாதையுடன் நடத்துகிறார்களோ, அன்பாக நடத்துகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சந்திரன் நன்மையை செய்வார். இன்னைக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரனும் கேதுவும் இணைஞ்சிருக்காங்க. ஆகவே திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நீங்கள் செய்யலாம். விநாயகரை வழிபட்டு விட்டு திருமண முயற்சி செய்தால் வெற்றி அடையும். 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் பிசினஸ் சம்பந்தப்பட்ட டீலிங்ஸ், பேச்சுவார்த்தை, அற்புதமாக இன்னைக்கு பேச்சுவார்த்தைகள் நடத்துவீங்க, எல்லாம் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் கண்கள் சம்பந்தமான பாதிப்பும் சிலருக்கு இன்னைக்கு இருக்கும். சிம்மராசி என்பர்களே, மிக மிக நன்மைகளை தரக்கூடிய அற்புதமான நாள். ராசிநாதன் சூரிய பகவான் 2ஆம் இடத்திலே 2ஆம் இடத்தோழனோடு சேர்ந்திருக்கிறார். யோகம். 2ஆம் இடத்துல புதன் பகவான் உச்சமாக இருக்காரே. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம். இந்த நாளில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு கல்வியில பெரிய வல்லமையை தரும். உங்களுக்கு பெயரும் புகழும் கிடைக்கும். அரசியலில் பெரும்புகழ் கிடைக்கும். வியாபாரத்தில் பெரும்புகழ் கிடைக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு அற்புதமான நாள். கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் உச்சமாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள். புதன் உச்சம்ங்க நமக்கு. இந்த நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய கல்வி முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறும். மாணவர்கள் இந்த மாதிரி நாட்களை தான் பயன்படுத்தணும். புஸ்தகத்தை உட்கார்ந்து படிக்கணும். புத்தகம் கையிலே புத்தியோ பாட்டிலே அப்படி இருக்கக்கூடாது. படிப்புல கான்சன்ட்ரேட் பண்ணணும். எவ்வளவு பெரிய கலைகள் வேணால் நீங்கள் கற்றுக்கிடலாம். எந்த கலைகளில் வேணாலும் பெரிய ஆளாக நீங்கள் இருக்கலாம். ஆனால் படிப்புன்னு ஒன்று அடிப்படையில் இருக்கணும். அந்த படிப்பு மட்டும் இருந்திருந்தா வாழ்க்கையில் 3 வேளை உணவுக்கு கவலைப்பட வேண்டாம்.
அடிப்படை இது வேணும். இன்னைக்கு புதன் பகவான் நல்லா இருக்கார், வியாபாரம் சூப்பரா இருக்கும், நல்ல முன்னேற்றங்கள் உங்க வாழ்க்கையில் ஏற்பட போற அற்புதமான நாள். Tulam ராசி என்பர்களே, Tulam ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பகவான் மிகுந்த அனுகூலம் செய்யக்கூடிய காலம். நல்ல வருமானம் வரும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். இன்னைக்கு குருவுடைய அனுக்கிரகத்தினால டீச்சர்ஸுடைய சப்போர்ட் நல்லா இருக்கும். படிக்கிற இடங்கள்ல பண பரிவர்த்தனைகள் திருப்தியா இருக்கும். Viruccika ராசி என்பர்களே, எழுத்தாளர்கள் பேச்சாளர்கள் நல்ல பெயரும் புகழும் பெறுவீங்க. சிலருக்கு மனசுல இன்னைக்கு ரொம்ப ஒரு அடமன்சி இருக்கும். புதன் பகவான் என்ன பண்றார்? லாபத்தில் இருக்கார். கல்வியிலே நீங்கள் சிறந்து விளங்கக்கூடிய நேரம். ஆசிரியர் துறை, நீதித்துறை இதை சேர்ந்தவர்கள் புதிய முக்கியமான விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுடைய ஈடுபாட்டை காட்டுவீர்கள். உங்களால் மக்கள் நல்லா இருப்பாங்க. Tanucu ராசி என்பர்களே, நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாள். சந்திரனுக்கு இன்னைக்கு விபரீத ராஜயோகம். இன்னைக்கு நீங்க செய்ய போற ஒரு முயற்சி தோல்வியை மாதிரி தெரிஞ்சா கவலைப்படக்கூடாது, பெரிய வெற்றி கிடைக்க போறதுன்னு அர்த்தம். நாலாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்து இருக்கார். அதனால சிலருக்கு ஹெல்த்தில் சில ப்ராப்ளம் இருக்கும். வாகனங்களையும் சரியா பயன்படுத்தணும். புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பிஸ்னஸ் விஷயங்கள் பெரிய வெற்றியை தரும். மகர ராசி என்பர்களே, ஏழுக்குடைய சந்திர பகவான் லாபத்தில் அமர்ந்திருப்பது ஒரு யோகம். வெளிநாடு செல்லணுங்கிற உங்க முயற்சிகள் வெற்றி பெறும். சிலருக்கு இன்னைக்கு இடுப்பு சம்பந்தப்பட்ட வலிகள், குறுக்கு வலிம்பா பாருங்க, அப்படி இடுப்பு வலி. அதே மாதிரி இந்த நாள் நீங்கள் பெரும் புகழ் பெறக்கூடிய யோகம், அரசியல்ல பெரும் புகழ் பெறக்கூடிய யோகம், இளைஞர்கள் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம், பிஸ்னஸ்ல எதிர்பார்க்கிற நல்ல தகவல் வரக்கூடிய யோகம்லாம் இன்னைக்கு உண்டு. கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு இது மிக மிக நன்மைகளை தரக்கூடிய ஒரு நல்ல நாள். 10ஆம் இடத்துல சந்திரன், நல்ல வேலையை எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வை உங்கள் பிள்ளைகளை உயர்த்தும். செல்வ செழிப்பு வரும். பிஸ்னஸ்ல மட்டும் அளவு கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அதிகப்படுத்தணும். மீனராசி என்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு கம்யூனிகேஷன், நீங்க எதிர்பார்க்க அளவுக்கு இல்லாட்டாலும் ஒரு நல்ல கம்யூனிகேஷன் வந்து சேரும், ஒரு நல்ல தகவல் வந்து சேரும். பிஸ்னஸுக்கு நல்ல பார்ட்னர் கிடைப்பார். மாணவர்கள் குரூப் ஸ்டடியில் இன்னைக்கு ஈடுபடக்கூடாது. கணவன் மனைவி உறவுல விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். நண்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?